بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. அன்புள்ள சகோதரர்களே, வாரந்தோறும் நடைபெறுகின்ற ஹதீஸ் விளக்க வகுப்பில் இந்த வாரம் ஹதீஸு ஜிப்ரீல் என்று சொல்கின்ற ஒரு நீண்ட ஹதீஸினுடைய முதலாவது பகுதியை உங்களுக்கு மிகச் சுருக்கமாக ஞாபகப்படுத்தலாம் நினைக்கிறேன். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற இந்த ஹதீஸ் முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பைனமா நஹ்னு ஜுலூசுன் இந்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு சபையில் உட்கார்ந்திருந்தோம். இது தல அலைனா ரஜுலுன் ஷதீதுன் பயாதி சியாப், நல்ல வெண்மை நிற ஒரு மனிதர் எங்கள் மத்தியிலே தோன்றினார். ஷதீது சவாதி ஷஅர், அவரோட முடி வந்து மிச்சம் கருப்பான ஒரு முடி, அவரோட நிறம் கடுமையான வெண்மை நிறம், அவரோட தலைமுடி மிகவும் கருப்பான நிறம். லா யுரா அலைஹி அஸரு ஸஃபர் வலா யஅரிஃபு மின்னா அஹத். அவர்கிட்ட அந்த பிரயாணம் போனதுக்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை. அவரை இதுக்கு முந்தி நாங்கள் யாரும் பார்த்ததும் இல்லை. யார் சொல்றாங்க? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அவரை நாங்கள் கண்டும் இல்லை. புதுசாக ஒரு மனிதர் வருகிறார். ஆனால் அவர்கிட்ட ஒரு புதுசாக வந்த ஒருத்தர் வெளியூர்ல இருந்து ஒரு ஆள் தான் இருப்பார். வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வந்தால் தான் அவர் புதுசாக அடையாளம் காணப்படுவார். ஆனால் அவர்கிட்ட பிரயாணம் போனதுக்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அவர் அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் உட்கார்ந்தார். ஃபஅஸ்னத ருக்பதைஹி இலா ருக்பதைஹி, ரசூலோட முழங்காலோட சேர்த்து அவர் ஒரு முழங்காலை வச்சுக்கொண்டு, வலஅ கஃபைஹி அலா ஃபഖ்தைஹி, ரசூலுல்லாஹ்க்கு மேலே கையை வச்சுக்கொண்டு சில கேள்விகளை அந்த மனிதர் கேட்கிறார். இஸ்லாம் என்றா என்னென்று கேட்கிறார், ஈமான் என்றா என்னென்று கேட்கிறார், இஹ்சான் என்றால் என்னன்னு கேட்கிறார், கியாமத்து நாளினுடைய அடையாளங்கள் பற்றி கேட்கிறார். இப்படி கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்கிறார்கள். அந்த பதிலை கேட்டதும் கால சதப்த, நீங்க உண்மையை தான் சொன்னீங்க என்று அந்த மனிதர் சொல்கிறார். அப்ப விட தெரிஞ்சிக்கு வந்து கேள்வி கேட்ட ஒருத்தர் மாதிரியே அவர் நடந்து கொள்கிறார். கடைசியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப வந்த மனிதர் யார் தெரியுமான்னு அவங்களே கேட்கிறாங்க, ரசூலுல்லாவே கேட்கிறாங்க, இந்த வந்த மனிதர் யார் தெரியுமான்னு கேட்கிறாங்க. கேட்டபோது சஹாபாக்கள் சொன்னாங்க. சஹாபாக்களுடைய ஒரு அதப், ஒரு டிசிப்ளின் என்னென்றால் தெரியாட்டி தெரியாண்டே சொல்லுவாங்க. தெரியாட்டியும் அந்த சபையில எங்களை கொஞ்சம் பெரிய ஒரு அறிவாளியாக தெரிந்தவர்கள் போல காட்டிக்கொள்ளும் ஒரு பழக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட இருக்கிறது. அப்போ சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கு தான் தெரியும் என்று சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தாக்கும் ஜிப்ரீல், உங்கள்கிட்ட வந்தவர் யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வந்தார் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு நீண்ட ஹதீஸ். இந்த ஹதீஸிலே வரக்கூடிய முதலாவது வாசகத்தை நாங்கள் எடுத்து பார்த்தால், பைனமா நஹ்னு ஜுலூசுன் இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் என்றா இருப்ப சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்து கொண்டிருந்தார்கள் என்று அந்த ஹதீஸ் ஆரம்பிக்கிறது. இப்ப இந்த விஷயம், அதாவது நாங்கள் எல்லாரும் ரசூலுல்லாவோடு இருந்தோம் என்ற விஷயம் எங்களுக்கு எதை உணர்த்துகிறது என்று நாங்கள் பார்த்தால், ஒரு சுஹ்பத்து சாலிஹா, அதாவது நல்ல தோழமை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனை பண்படுத்துவதற்கான மிக பிரதானமான ஒன்று தோழமை என்பது. பொதுவாகவே ஒரு மனிதன் யாரோட சேர்றாரோ அவர மார்க்கத்தில் தான் இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒருவர் அவர ஹலீல மார்க்கத்தில் தான் அவர் இருப்பார். ஹலீல் எப்படிப்பட்டவரோ அப்படிப்பட்டவர் தான் இவர். உன்னுடைய நண்பன் யார் என்று சொல்லு, உன்னை நாங்கள் யார் என்று சொல்லுவோம் என்று சொல்லுவாங்க. இப்ப யாரோட சேருகாரோ அவரோட பழக்கம் வேறு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. இந்த உலகத்துல பிறக்கிற எல்லா குழந்தையும் ஃபித்ராவில தான் பிறக்கிறது. ஃபித்ராண்ட என்ன? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிலையில தான் பிறக்கிறது. அல்லாஹ் தான் கடவுள் என்ற ஒரு சிந்தனையில தான் பிறக்குது.
அந்த குழந்தையை நெருப்பு வணங்கியாக, நசரானியாக, யகூதியாக மாற்றுறது யாரென்றால் அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை வளர்ந்து கொண்டு போகிற போது அந்த குழந்தையினுடைய பெற்றோர்களுடனான சேர்மானம், பெற்றோர்களுடனான உறவு, பெற்றோர்களுடனான தோழமை அந்த குழந்தையினுடைய பழக்க வழக்கங்களை, கொள்கையை, மார்க்கத்தை மாற்றி விடுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள்? அப்ப அந்த ஹதீஸ்ல வார நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப நல்லவர்களுடனான உறவு, நல்ல விஷயங்களை பேசுகின்ற மஜ்லிஸும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மாற்றத்துக்கு பாரியதொரு பங்கை ஏற்படுத்துகிறது. இதை நாங்கள் இன்றைக்கு நிதர்சனமா பார்க்கிறோம். பள்ளிவாசலோடு அண்மித்த பகுதிகள் இருக்கிறார்கள் பெரும்பாலும் தொழுகையில கூடுதலான பேணுதலோடு இருப்பாங்க. இன்னும் சில விஷயங்களை நீங்க பார்க்கலாம். ஒரு கொள்கை சார்ந்த பள்ளிவாசலுக்கு அண்மையில் இருக்கிறார்கள், அந்த கொள்கை சார்ந்ததாக இருப்பாங்க. அவங்க பிறகு அதை ஸ்டடி பண்ணி மாறினாலே தவிர, பாக்கியசாலியா பள்ளிவாசல் இருக்கின்றால் இந்த பள்ளியோட இருக்கிறார்கள் என்ன செய்வாங்க, அந்த கொள்கை சார்ந்ததாக இருப்பாங்க. அதே மாதிரி இப்ப வேறொரு பள்ளிவாசல் இருக்கிறவங்க அந்த கொள்கை சார்ந்தாக்களாவே இருப்பாங்க. அப்ப இவங்க எதை கூடுதலாக நேசிக்கிறார்களோ அல்லது எதோட கூடுதலான உறவை வைக்கிறாங்களோ அந்த கொள்கையில தான் இருப்பாங்க என்பது பொதுவாக உளவியலும் சொல்லக்கூடிய ஒரு யதார்த்தமாகும். அந்த அடிப்படையில சஹாபாக்களுடைய வாழ்க்கை மாற்றத்திற்கு, மார்க்கத்தின் மீது உள்ள அவர்களுடைய பற்றுக்கும் அவர்களுடைய இல்மினுடைய தரம் உயர்த்தப்படுவதற்கும் காரணம் அவங்க ரசூலுல்லாவோட வச்சுக்கொண்ட தோழமை, ரசூலுல்லாவோட வச்சுக்கொண்ட தோழமை. அதே மாதிரி இந்த ஹதீஸ்ல வந்து ரசூலுல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற சபையில சஹாபாக்கள் இருக்கிறாங்க. ஒரு மனிதர் வருகிறார், ஒரு மனிதர் வருகிறார். இந்த மனிதரை பத்தி சஹாபாக்கள் யாருக்குமே யாருன்னு தெரியாது. அவர் வந்து உட்கார்ந்து நிறைய கேள்விகளை கேட்டு அந்த கேள்விக்கு பின்னால் அவர் எழும்பிட்டு போனதுக்கு பிறகுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் கேட்கிறாங்க, வந்தவர் யார் தெரியுமா? அது வரைக்கும் சஹாபாக்கள் என்ன ஒன்றும் பேசல. இது எங்களுக்கு என்னத்தை சொல்லுது? முதலாவது நாங்க படிப்பின பார்த்தோம், ரசூலுல்லாவோட சஹாபாக்கள் ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சூழலை அவங்களுக்கு எடுத்துக்கிறதுக்காக அது நிறைய நாங்க பேசலாம். அது ரெண்டாவது படிப்பினை என்னென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து போகும் வரைக்கும் எந்த ஒரு சஹாபியும் இவர் யாருன்னு கேட்கல, அவரை பத்தி பேசவும் இல்லை, அமைதியா இருந்தாங்க. இது ஒரு சபையில் ஒரு தலைவருக்கு கொடுக்க வேண்டிய தலைமைத்துவ கட்டுப்பாட்டையும் மதிப்பையும் எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு சபையில் இருக்கிற நேரம் மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ஓடி வந்து என்ன சுத்தப்படுத்துங்க, நான் விபச்சாரம் செஞ்சிட்டேன்னு சொல்றாங்க. இப்ப அந்த சபையில இருந்த சஹாபாக்கள் உண்மையா பிராக்டிக்கலா எப்படி கேட்டிருக்கணும்? ஒருத்தர் வந்து ரசூல்லாட்ட நான் விபச்சாரம் செஞ்சிட்டேன்னு சொல்றாரு, அவங்க என்ன கேட்டிருக்கணும்? விபச்சாரம் செஞ்சிட்டீங்களா, யாரோட செஞ்சிருப்பாரு உண்டு அவங்களுக்குள்ளேயாவது கசிவு சுத்திருக்கணும். யாருமே எதுவும் பேசல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னாங்களோ அதைத்தான் செஞ்சாங்க. அவரோட வாயை முணந்து பாருங்க, இவருக்கு ஏதாவது உளவியல் ரீதியான மனநிலை பிரச்சனைகள் இருக்கிறது பாருங்க அண்ட் ஒவ்வொன்றா சொன்னாங்க. அதை எந்த சஹாபிட்ட சொன்னாங்களோ அந்த சஹாபி அதை செஞ்சாங்க, மத்தாக்கள் சும்மா இருந்தாங்க. அப்ப இது ஒரு சபை ஒழுக்கம், சபையில் பேணப்பட வேண்டிய விழுமியம். இன்றைக்கு இப்படி ஒரு சம்பவம் எங்களுக்கு மத்தியில நடந்தால் தலைமைத்துவ கட்டுப்பாடெல்லாம் அப்படியே இழந்த ஒரு நிலை இருக்கு. இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம், ஒரு சபையில் ஒரு ஆலிம் இருப்பார், ஒரு மௌலவி இருப்பார். அவர்கிட்ட ஒரு சந்தேகம் ஒருத்தர் கேட்டார், பாஞ்சுழுந்து ஒரு மௌலவி இல்லாத அல்லது அவரோட மார்க் அறிவில குறைஞ்ச ஒருத்தர் என்ன செய்வார், ஓடி போய் அது ஹராம் இது ஹலால் என்று பதில் சொல்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். ஒரு முறை அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்ற அவங்க சின்னால் சஹாபாக்கெல்லாம் நல்ல பெரிய பெரிய ஆட்கள். ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அந்த கேள்விக்கு விட இச்சமர், இந்த கேள்விக்கு விட அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தெரியும். ஆனா அவங்க செல்லலை. ஏன் சொல்லலை? நம்மளை விட வயசுல மூத்த சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறாங்க, நம்ம செல்லப்பட அன்னைக்கிறாங்க. இதை பிறகுதான் அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களோட தந்தையோட அதை ஷேர் பண்ணி கொள்றாங்க. பண்புள்ள சகோதரர்கள், இந்த சபை ஒழுக்கம் என்பது மிக முக்கியமான ஒன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒன்று. பாருங்க, இந்த சஹாபாக்கள் யாரு சகோதரர்கள்? இந்த சஹாபாக்கள் பெண் குழந்தைகளை உசிரோட புதைச்சாங்க. இந்த சஹாபாக்கள் மியூசிக், சாராயம், மது, மாது இப்படியெல்லாம் ஒரு ஜாஹிலியத்துல அவங்க இஸ்லாம் வாரத்துக்கு முந்தி இருந்தாங்க. இஸ்லாம் வந்ததுக்கு பிறகு மது ஹராமாக்கப்படுறதுக்கு முன்னால மது அருந்தி கொண்டு பள்ளிக்கு வந்திருக்காங்க. அது அந்த ஹராம் இல்லை, தொழுதிருக்கிறாங்க. ரெண்டாவது அந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு ஊரின் ஒருத்தர் இருந்திருப்பாங்கன்னு பாருங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை அநாகரிகமான இன்றைக்கு ஜாகிலியத்தண்டே வரலாறு சொல்லுது. ஜாகிலண்ட் என்ன? அறிவில்லை.
அறிவில்லை என்று சொன்ன ஒரு சமுதாயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு சபை ஒழுக்கம் உள்ள, பண்பாடுள்ள, மற்ற மனிதர்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராயாத ஒரு நேர்மையான சமுதாயத்தை உருவாக்கினாங்கன்னு பாருங்க. அந்த சஹாபாக்கள் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து போகும் வரைக்கும் ஒன்றும் பேசல. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இந்த மனிதர் யார் தெரியுமா? இவர் தான் ஜிப்ரீல், உங்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வந்திருக்கிறார் என்று சொன்னார். உங்களோட மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக இந்த மனிதர் வந்தார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அன்புள்ள சகோதரர்களே, இந்த சபை ஒழுக்கத்தை எங்களுடைய வாழ்க்கையில நாங்களும் என்ன செய்யணும், கடைபிடிக்க வேண்டும். நாங்கள் சென்ற வாரம் ஹதீஸ் தெளிவுரையில பார்த்தோம். ஒரு இளைஞன் வந்து என்ன கேட்கிறார்? அல்லாஹுடைய தூதரே, யஅதன்னி பிஸினா, எனக்கு ஜினா செய்யறதுக்கு அனுமதி தாங்கன்னு கேட்கிறார். அந்த அளவு சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அதே நேரம் சஹாபாக்களினுடைய மார்க்க அறிவு தேடலையும் இந்த ஹதீஸினுடைய ஆரம்பம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. ரசூலுல்லாவோடு இருந்து மார்க்கத்தை படிக்கிறதுல பேரார்வம் உள்ளவர்களாக சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் ஏற்பாடு செஞ்சு வாரந்தோறும் பயான், மார்க்க சொற்பொழிவுன்னு சொல்லி அழைச்சி நோட்ஸ் கொடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டு இந்த பிரச்சாரங்கள் இல்லை. இதெல்லாம் தாண்டி சஹாபாக்கள் ஒரு கூட்டம் ரசூலுல்லாவை சுத்தி சுத்தியே இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு சஹாபியை சொல்றோம் பாருங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் விட மாட்டாங்க. கூடுதலான ஹதீஸ்களை அறிவித்த சஹாபியாரு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. 6000 லட்சம் ஹதீஸ் அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. அப்ப ரசூலுல்லாவோட இருக்கிறது. அதே மாதிரி சில பெண்கள், பெண் சஹாபிகள் என்ன செஞ்சிருக்காங்க என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து நிறைய டவுட் கேட்டிருக்காங்க. எப்படி டவுட் என்றால் சில அந்தரங்கமான சந்தேகங்களை கேட்டிருக்காங்க. ஏன்? மார்க்கத்துல தெளிவு அடைஞ்சு கொள்ளணும். அந்தரங்கமான விஷயம் கேட்கப்படாண்டு போட்டு பிள்ளையை செய்ய இயலாது, பிள்ளையை செஞ்சால் நான் குற்றவாளி ஆகி விடுவேன் என்று கேட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த பெண்களுக்கு வெக்கப்படுற இடத்துல வெக்கம் வந்துருச்சு. இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இஸ்அலூனக அனில் மஹீத், நபி அவர்கள் ஹைலை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். அப்ப ஹைலை பத்தி யாரு வந்து கேட்டிருப்பாங்க? பெண் சஹாபிகள் வந்து கேட்டிருப்பாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் ஹைலை பத்தி அவங்க இன்றைக்கு பெண் ஆலிமாக்கள்கிட்ட போய் எங்களோட பொம்பளை அவங்களோட டவுட்டை கேட்கறதில்லை, அவங்களுக்கு டவுட் வாரதும் இல்லை. எப்படி கேள்விப்பட்டாங்களோ, எப்படி பெற்றோரிடம் இருந்து கற்றுக்கொண்டாங்களோ அதை செஞ்சுட்டு போவாங்க என்றால் அதை கேட்கறதுக்கு வெக்கம். ஆனால் வெக்கப்பட வேண்டிய விஷயம் இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்றாங்க, இதாலம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷித், உங்களுக்கு வெக்கம் இல்லை என்ற வேண்டியதை செஞ்சு கொள்ளுங்கன்னுவாங்க. அப்ப அந்த விஷயங்களை எல்லாம் வெக்கம் இல்லாம செய்வாங்க. ஆனா சஹாபி பெண்மணிகள் மார்க்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக்கொள்றதுக்கு வெக்கப்படலை. ஆனால் அவர்களுடைய பெண்மை பாதுகாப்பாக இருந்தது. ஒரு முறை ஒரு பெண்மணி ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைக்கிறேன், அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா நினைக்கிறேன், அவங்க கொள்ளிய தோளில் சுமந்து கொண்டு வராங்க. வாரத்தை பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னா, அவங்க ஒட்டகத்துல வந்து கொண்டிருக்காங்க. அந்த ஒட்டகத்தை அப்படியே பணிக்காங்க. பணிச்சனத்துக்கு ரசூலுல்லாஹ் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா ஏறிக்கொள்ளுது. ஒட்டகம்ன்றது அதுல எங்கட வெஹிக்கிள் மாதிரியே என்ன முன்னுக்கு ஒரு தட்டு பின்னுக்கு ஒரு தட்டு இருக்கும். அதில் அந்த என்ன சொல்றது ஒட்டகத்தில் அந்த அது அப்படியே இருக்கும். பின்னால அவங்க உட்கார்ந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் இருந்திருக்கு. எங்கள் ஆயிஷா நாயகிர விபச்சார அந்த இதுல எல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம், ஒட்டகத்துல தட்டு தட்டாக இருந்திருக்கோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தை பண்ணிக்காங்க, இவங்க கொள்ளியை சுமந்துட்டு வேற இல்லை. அப்படியே ரசூல்லா என்ன செஞ்சாங்கன்னா ஒட்டகத்தை எடுத்துட்டு போனாங்க. ரசூல்லா வேற சொல்லவும் இல்லை, இவங்க வேறவும் இல்லை, இவங்களும் கொள்ளி எடுத்துட்டு அப்படியே போயிட்டாங்க. போய் இந்த பெண்மணி அவனோட கணவன்கிட்ட இந்த விஷயத்தை சொல்றாங்க, நான் வந்தேன், ரசூலுல்லா என்ன வேற சொல்லி சகிக்கணும் செஞ்சாங்க, நான் ஏறலை. அப்போ அவன் கணவன் கேட்குறாங்க, நீங்கள் ஏறி இருக்கலாமே, இவ்வளோ சுமையோட நீங்கள் வாரீங்களே, ரசூல்லோட நீங்கள் ஏறி வந்திருக்கலாமே என்று கேட்குறாங்க. இந்த ஹதீஸை வச்சு நிறைய ஃபிக்ஹ் ரீதியாக நிறைய சட்டங்கள் எடுக்காங்க. அதுக்கு அந்த பெண்மணி சொல்கிறார், உங்களோட ரோஷம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, உங்களுக்கு ரோஷம் எனக்கே, அந்த ரோஷம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதால நான் என்ன செய்யலை, ஏறலைன்னு சொன்னாங்க. இப்போ இதெல்லாம் அந்த பெண்மணிகள் தேவைப்படுற இடத்தை வெக்கப்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கு தலைகளா வெக்கப்படாம நம்ம தெளிவடைய வேண்டிய விஷயங்கள்ல தெளிவடைகிறது, அதுல வெக்கப்படுறது, வெக்கப்பட வேண்டிய மார்க்கம் வலியுறுத்திய விஷயங்கள் விஷயங்களில் வெக்கப்படுறது. அன்புள்ள சகோதரர்களே, மார்க்கத்தை படிக்கின்ற சபைகளை நாம் விரும்ப வேண்டும். மார்க்கத்தை படிக்கின்ற சபைகளை நாங்கள் விரும்பணும். அந்த சபை மகத்துவத்தை உணர வேண்டும். எங்களுக்கு தேவையான அறிவை நாங்களே போய் போய் தேடி தேடி படிக்க வேண்டும். இன்றைக்கு காலுக்கையும் கைக்கையும் மார்க்க வகுப்புகள், யூடியூப்பை திறந்தால் பயான் அடிச்சு பாருங்க, ஆயிரக்கணக்கான பயான். யார பயான் வேணும், என்ன தலைப்பு வேணும். இப்போ காணாதுக்கு ChatGPT AI எல்லாம் வந்து நீங்க இப்போ தக்குவான்னு அடித்தால் தக்குவாட முழு விஷயமும் வந்து நிற்கும். நீங்க தொழுகை முறை என்று அடித்தால் வந்து நிற்கும். எவ்வளவோ வசதி வாய்ப்புகள் இன்றைக்கு எங்கட நாங்கள் வச்சுட்டு இருக்க போனிலே இருக்கு. இது எல்லாத்தையுமே புறக்கணித்து விட்டு இந்த சந்தர்ப்பம் ஒன்று வார நேரம், இந்த இருக்கிற நேரத்துல கோல் எடுத்து மோதலி இன்னார் இந்த வீட்டுக்குள்ள வரலாமா அப்படின்னு சந்தேகம் கேட்கிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது எங்கட பொம்பளை இருக்கு. அக்கீக்கா கொடுக்கறதுக்கு 7வது அண்டைக்கு ஆட்டையும் வாங்கி போட்டு கத்தியை தூக்கி வச்சுக்கிட்டான் டவுட் கேட்கிறார், இதை நான் சாப்பிடலாமா இல்லையா?
எனவே இந்த நிலையிலிருந்து நாங்கள் என்ன செய்யணும்? தவிர்த்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தை அறியக்கூடிய சந்தர்ப்பங்களை நாங்கள் அதிகமாக உருவாக்கி கொண்டு எங்களுடைய மார்க்க அறிவை வளர்த்து கொண்டு எங்களுடைய ஈமானை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
பாக்கியா மீடியாவில் வரும் வீடியோக்களை எமது சேனலின் கீழுள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் தொடர்ச்சியாக பார்வையிட முடியும். வீடியோக்களை லைக், ஷேர் செய்து மற்றவர்களும் பயன்பெற முயற்சிப்போம். எமது அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறச் செய்வானாக.